ஐயோ போச்சே, 500 ரூபா போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? தடுத்து நிறுத்துறேன்னு சொன்னியே கணேசா, பண்ணிட்டே கணேசா, நான் என்ன பண்ணட்டும்? ஐயோ போறாங்களே போறாங்களே, ஐயோ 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 ஐயோ.
அழக்கூடாது சரியா? அழக்கூடாது. கல்ல தூசி விழுந்துருச்சா? அழாத அழாத. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, புறா பாரு புறா பாரு. சரி சரி, நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போலாம் போலாம்.
என்ன நில்லுங்க என்னங்க என்னங்க நில்லுங்க, ஐயோ போறாங்களே போறாங்களே, என்னங்க என்னங்க நில்லுங்க, என்னங்க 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 நில்லுங்க, என்னங்க போயிட்டு இருக்காங்களே, ஐயோ ஐயோ
அழாத அழாத அழாத. ஓ போலாம்டா போலாம்டா. சரி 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 போலாம்.
பழி வாங்கிட்டே கணேசா, சொன்ன மாதிரியே.
ஓ அழாதம்மா. அழாத. போச்சு, கீழே போட்டியா? சரி வேற எடுத்துக்கலாம்.
ஐயோ போறாங்களே, என்னங்க நில்லுங்க, என்னங்க என்னங்க நில்லுங்க, ஐயோ போறாங்களே, ஐயோ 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 போயிட்டாங்களே போயிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ போயிட்டாங்களே, என்ன பண்ணட்டும்? என்னங்க ஐயோ என்ன பண்ணட்டும்? ஐயோ என்னங்க ஐயோ இருங்க, ஐயோ என்ன பண்ணட்டும்? என்னங்க
அழாத, தங்கத்துக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு ஒரு பாட்டி இருந்துச்சு. அந்தங்கம் பாட்டி ஓட தூக்கிச்சான். ஒரு நாள் காக்கா வந்து தூக்கிட்டு ஓடி போயிடுச்சான். ஒரு நாள் வந்து காக்கா அழகா இருக்க பாடு சொல்லிச்சான். அப்ப வாய் திறக்கும் போது ஓடி மணிக்கு
ஐயோ ஐயோ நில்லுங்க, ஐயோ ஐயோ என்னங்க என்னங்க நில்லுங்க, ஐயோ ஐயோ போறாங்களே, நில்லுங்க
பாவம்ல மாமா, அவங்க பணத்தை மாறி நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. அவருக்கு திருப்பி கொடுக்கணும்ல. அவர் பணம் இல்லாம அவர் என்ன பண்ணுவாரு? நேரா போய் அவர் வந்தார்னா அந்த பணத்தை அவருக்கு கொடுத்துடலாம்.
இல்லைங்க முடியலையே, ஐயோ என்னங்க காலு போச்சே கணேசா, பழி வாங்கிட்டியே கணேசா, என்னங்க நில்லுங்க, என்னங்க போறாங்களே குழந்தைய கணேசா.
வந்தாச்சு வந்தாச்சு, ஊருக்குள்ள வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சாமி, நீங்கள் சம்மந்தப்பட்ட இந்த வழக்கில் எல்லா சாட்சிகளும் தீர்வு விசாரிச்சாச்சு. இப்போ இந்த பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்றதுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு ஆகணும். என்ன, ரெண்டு பேருக்கு சம்மதம் தானே? இன்னையோட உங்கள் பங்காளி தகராறுகளை விட்டுறணும். இதை பாருங்க, நான் இவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் ஏற்கனவே சொன்ன தீர்ப்பு தான் திரும்ப சொல்ல போகிறேன். இவர் சம்மந்தப்பட்ட வழக்கில் இவர் சின்னசாமியோட அப்பாவும் சம்மந்தப்பட்டதுனால அவரை கூட்டிகிட்டு வந்து இந்த பஞ்சாயத்தில் நிறுத்தணும். அப்போ தான் இவரை இந்த கிராமத்தில் சேர்த்திக்க அனுமதிக்க முடியும்னு தீர்ப்பு சொல்கிறேன். யாருக்காகவும் எதுக்காகவும் பஞ்சாயத்து தீர்ப்பை மாற்ற முடியாது. பஞ்சாயத்தில் ஒரு தடவை தீர்ப்பு சொன்னா சொன்னதுதான். சொன்னதுதான். இந்த பஞ்சாயத்து ஒரு தடவை தீர்ப்பு சொன்னா சொன்னதுதான். தீர்ப்பு சொன்னா சொன்னதுதான், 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 சொன்னதுதான்.
வராத வராத, வேண்டாம் வேண்டாம், கிட்ட வராத, வேண்டாம் வேண்டாம், கிட்ட வராத, போயிடு போயிடு, கிட்ட வராத, கிட்ட வராத, திருட திருட, யாராவது காப்பாத்துங்க, வேண்டாம், கிட்ட வராத, போயிடு, திருட திருட, வேண்டாம், வராத, போயிடா, ப்ளீஸ், யாராவது காப்பாத்துங்க, திருட திருட, யாராவது காப்பாத்துங்க, திருட திருட, வேண்டாம், போயிடு போயிடு, ப்ளீஸ் போயிடு, வேண்டாம், போயிடு. யாரு? யார் இது? சரிடம்மா சரி, தூங்கு தூங்கு தூங்குடம்மா தூங்கு. யார் இது? யாருங்க? பக்கத்து வீட்டு அக்காவா இருக்குமோ? பாவம், காது வேற கேட்காது, இதுல ஊமை வேற, என்னவா இருக்கும்? இதோ வந்துட்டேன்க்கா.
வரேன் வரேன். தூக்கத்துல வந்து இப்படி தொந்தரவு பண்ண நல்லா வலிச்ச. யாரு யாரு யார் நீ? வேண்டாம். யாரு? போ போ, வேண்டாம், வராத, போ. யாரு?
யாரு என்னன்னு பேச இதுவரை நேரம்.
வேண்டாம், போ,
அதையெல்லாம் காலையில பேசிக்கலாண்டி. நில்ல.
வேண்டாம்
இந்த சந்தர்ப்பத்துக்கு தாண்டி ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், போயிடு. இத பாரு,
அதுக்கு
வேண்டாம், போயிடு, வேண்டாம், கிட்ட வராத, போ, போ வெளியே, போ வெளியே, போயிடு போயிடு, யாராவது காப்பாத்து, போயிடு, வேண்டாம் வேண்டாம், வராத வராத, போயிடு போயிடு, கிட்ட வராத, போயிடு போயிடு, வேண்டாம் வேண்டாம், வராத, கிட்ட வராத, கிட்ட வராத.
நில. வசமா மாட்டிக்கிட்ட.
யாராவது காப்பாத்துங்களா, யாராவது காப்பாத்துங்களா, போ, வராத கிட்ட போ.
யாரும் என்ன பக்கத்துல உமா வீட்டுல யாரும் சத்தம் மாதிரி இருக்கு. ராமசாமி,
ஏய் ஏய், ஊரை கூப்பிட்டுட்டீல, ஊரை கூட்டிட்ட. இன்னைக்கு தப்பிச்சுட்டு எங்க இருந்து தப்பிச்சுட்ட. ஆனா எங்கிட்ட நீ சிக்கன் அடித்திருவேன், சிக்கன் அடித்திருவேன்.
எங்கம்மா திருட? எங்க எங்க திருட? எங்க திருட? இங்க எங்க? பயப்படாதம்மா. எங்க எங்க திருட? எங்க திருட? திருட எங்க? எங்கம்மா திருட? எங்க எங்க எங்கம்மா திருட? எங்க திருட? எங்கம்மா திருட?
இந்த பக்கம் தான் ஓடுனா.
கவலைப்படாத, இன்னைக்கு அவன் தப்பிச்சு போயிட்டான். மறுபடியும் இந்த கிராமத்துக்குள்ள வந்தா உயிரோட இருக்க முடியாது.
இந்த கிராமத்துக்குள்ள திருட்டு பயமே இருந்தது இல்ல. இது இப்படியே விட்டா யாரும் நிம்மதியாவே இருக்க முடியாது.
நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டி தலைவர்கிட்ட பேசி ஒரு முடிவு எடுப்போம்.
நீ பயப்படாத கண்ணு, நீ போய் வீட்டுல படு, உன் துணைக்கு என் பஞ்சாயத்து அனுப்புற. சின்னமணி கூட போ.
நடவுமா, நான் உன் கூட வரேன்.
இது வரைக்கும் இந்த கிராமத்துல இது மாதிரி அசம்பாவிதம் நடந்ததே கிடையாது. இனியும் நடக்கக்கூடாது.
இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுக்கு தலைவரே, இதுக்கு முன்னாடி நம்ம பஞ்சாயத்துல இந்த பொண்ணுக்கு தீர்ப்பு சொன்னது ஒரு காரணம் தான். ஆமாங்க தலைவரே. கையில குழந்தை, கழுத்துல தாலி இல்ல, புருஷன் யாருன்னு தெரியல. இந்த நிலைமையில இந்த கிராமத்துல இந்த பொண்ணை தங்க வச்சது தப்பு தலைவரே.
ஏன்பா இந்த பொண்ணு ஒண்ணு எங்களுக்கு புதுசு இல்லையே, எத்தனையோ சலுகையெல்லாம் பண்ணியிருக்கப்பா. கிராம சேவிகாவா இருந்து இந்த கிராமத்து சனங்களுக்கு எத்தனையோ சலுகைகள்லாம் வாங்கி தந்திருக்கல்லப்பா. அது அவங்க செய்யற உதவி மட்டுக்கும் வேணும், அவங்க மட்டுக்கும் எங்களுக்கு வேண்டாமா? சொல்லு அயமா இது.
பணம் வாங்கி கொடுத்திருக்காங்கிறதுக்காக தலைவரை இவங்க என்ன செஞ்சாலும் ஏத்துக்க முடியுமா? நம்ம கிராமத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல.
இந்த கிராமத்துல இதே மாதிரி வயசு பிள்ளைங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் விட்டு போட்டு திருட வீட்டு மட்டும் வரணுமே.
தலைவரே, வந்தவன் திருடனா இல்லையா எனக்கு சந்தேகமா இருக்கு தலைவரே.
உனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, மனுஷன் நல்லா வெட்டி பேசுறாரு.
புருஷனோட குழந்தையோட வந்திருந்தா வெட்டி போடுற.
ஆளாளுக்கு பேசி என்னையா அர்த்தம்? தலைவர் எங்க இருக்கிறது? தலைவரை முடிவு சொல்வார். போங்க.
இந்த கிராமத்தில் நடந்த சம்பவம் வெறும் சம்பவம் இல்லை, இந்த கிராமத்துக்கே ஏற்பட்ட பெருத்த அவமானம். இந்த பொண்ணு உமா இருக்காங்கல்ல, உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிராமத்தில் சமூக சேவைக்கு இருந்து கிராம சேவைகள் மூலமாக உங்களுக்கெல்லாம் நல்லா அறிமுகமானவங்க தான். அதனால தான் கழுத்தில் தாலியும் இல்லாமல் கையில் குழந்தையோட இந்த கிராமத்துக்கு அடைக்கலம் தேடி வந்தவங்களை ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அன்னைக்கு இந்த பஞ்சாயத்துக்கு ஏற்பட்டுச்சு. அந்த முடிவு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எடுத்தது தான். அதனால தான் இங்கே தங்கறக்கே அனுமதித்தேன். அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணோட புருஷனை இந்த கிராமத்துக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டணுங்கிற கண்டிஷன் பேரில் தான் இங்கே தங்கறக்கே அனுமதித்தேன். ஆனால் அதுவே இந்த கிராமத்தோட பேருக்கு களங்கம் ஏற்படுத்துதுன்னா அந்த களங்கத்தை போக்க வேண்டியது இந்த பஞ்சாயத்தோட கடமை. இதை அடிப்படையாக வச்சு இந்த தீர்ப்பை நான் வழங்குறேன். இனிமே இந்த பொண்ணு மேற்கொண்டு இந்த கிராமத்தில் தங்கணும்னா அவ புருஷனோட தான் வந்து தங்கணும்னு தீர்ப்பளிக்கிறேன். இந்த பொண்ணு அவங்க புருஷனோட வந்து தான் தங்கணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு செய்யுது. பஞ்சாயத்துல ஒரு தடவை முடிவு செஞ்சா, ஒரு தடவை முடிவு செஞ்சா, முடிவு செஞ்சா இந்த பொண்ணு நம் புருஷனோட வந்தாதான் இந்த கிராமத்துல தங்கணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு செய்யுது. இந்த பொண்ணு நம் புருஷனோட வந்தாதான் இந்த கிராமத்துல தங்கணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு செய்யுது. முடிவு செய்யுது. முடிவு செய்யுது.
கடவுளே, அன்னைக்கு பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி என் புருஷனை கூட்டிட்டு வர முடியலையே. ஆண்டவா, நீ என்ன காப்பாத்துவேங்கிற நம்பிக்கையில தான் குழந்தையும் கையுமா இந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சிருக்க. நீ தான் என்ன காப்பாத்தணும்.
வாழும் போதுதான் காசு கொடுக்கல, சாகும் போதாவது காசு கொடுக்கூடாதா கணேசா?
அதனால வரேன். அவன் வீட்டுக்காரனை கூட்டு வர சொன்னீங்க, அந்த புள்ள தனியா வரதா?
அண்ணா இருங்க, தலைவர் விசாரிப்பாருல்ல.
இந்த குழந்தைய கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க, வந்து வாங்கிக்கிறேன்.
நம்ம உமா, நீ மட்டும் தனியா வந்திருக்க. உன் புருஷனோட தான் கிராமத்துக்குள்ள வரணும்னு ஏற்கனவே பஞ்சாயத்துல சொல்லியிருக்கோம்ல.
பேசாம இருந்தா என்னம்மா அர்த்தம்? தலைவர் கேட்கிறாருல்ல, பதில் சொல்லம்மா. என்ன இப்படி பாக்குற?
சொல்லுமா உமா, பஞ்சாயத்துல ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி உன் புருஷனை கூட்டு வந்திருக்கியா?
பேசாம இருந்தா என்னம்மா அர்த்தம்? தலைவர் கேட்கிறாருல்ல.
புருஷன் ஒருத்தர் இருந்தா தானே அந்த அம்மா கூப்பிட்டு வரும். இந்த பொண்ணு போனதுல இருந்து திருட்டே இல்ல, ஊர் நல்லா இருக்கு.
மறுபடியும் இந்த பொண்ணு அவ புருஷனை கூட்டிட்டு வந்தாதான் இந்த கிராமத்துல சேர்க்கணும் தலைவரை.
நடந்த இந்த புள்ளி பற்றி உண்மைதான் கண்ணு.
இத்தனை பேர் கேட்கிறமல்ல, பதில் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்?
என்னம்மா உமா, இப்படியே மௌனம் சாதிச்சுட்டே இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஏற்கனவே இந்த பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி உன் புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கே இல்லையா?
கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன கூட்டு வந்திருக்கியாமா? அப்புறம் என்னம்மா தயக்கம்? எங்க அவரு?
அங்க பாருங்க, ஓடி வந்துட்டு இருக்காரே, அவர் தான் என் புருஷன்.
யாரு முண்டிட்டு முண்டிட்டு ஓடி வர்றாரு? அந்த ஆளா? ஊர்ல எல்லாரும் சேர்த்து அடிச்சு காலை உடைச்சிட்டிங்க போல் இருக்கு.
முன்னாடி அனுப்பிச்சுட்டு அந்த ஆள் ஏன் பின்னாடி ஓடி வர்றாரு? ஏமா?
அது வந்து அவர் இங்க கூட்டிட்டு வர்றதுக்குள்ள பெரிய பிரச்சனையா போச்சு. வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்க எல்லாம் சொன்ன மாதிரி ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஒன்னா அடிச்சுதான் அனுப்பி வச்சாங்க. வழி நெடுக பஸ்ல வரும்போது ஒரே பிரச்சனை.
பிரச்சனையா? என்னம்மா பிரச்சனை?
எனக்கும் சேர்த்து பஸ்ல 500 ரூபா நோட்டா கொடுத்து டிக்கெட் வாங்கினார். கண்டக்டர் நான் ஒரு பொண்டாட்டிங்கிறதுனால மிச்ச பணத்தை என்கிட்ட கொடுத்தாரு. ஏங்க, நான் உங்க பொண்டாட்டி தானே, அந்த பணத்தை வாங்குற உரிமை எனக்கு இல்லையான்னு கேட்டேன். ஊர்ல அடி வாங்கினதை ஞாபகத்துல வச்சுட்டு நீ என் பொண்டாட்டியே இல்ல, மிச்ச பணத்தை கொடு அப்படின்னு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க வேணா கேட்டு பாருங்க, இவன் என் பொண்டாட்டியே இல்ல, மிச்ச பணத்தை கொடுன்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருப்பாரு.
நியாயமா இருக்குது? தாலையை வேற கட்டாம பிள்ளைய வேற கொடுத்து போட்டு காசுக்கு ஒரு கணக்கு பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க.
அதுக்கு ஒரு கால் வச்சு பத்தாதுங்க, இன்னொரு கால் சேர்த்து அடிக்கணுங்க.
நீ கவலைப்படாதம்மா, இங்க வந்துட்டே இல்ல, இனி அவன் இந்த ஊரையும் விட்டுட்டு உன்னையும் விட்டுட்டு எப்படி போவான்னு பார்க்கலாம்.
அவரு ஒன்னும் செஞ்சிடாதீங்க, இந்த பஞ்சாயத்தை பார்த்தாலே அவர் மிரண்டுருவாரு.
அடிக்கிறாங்களே, ஐயோ நில்லுங்க, போயிடாதீங்க போயிடாதீங்க, ஐயோ கால வலிக்குது, நில்லுங்க, போயிடாதீங்க போயிடாதீங்க.
அவர் வந்துட்டாரு. நான் வேணா தனியா பேசி அவர் இங்க கூட்டிட்டு வரேன்.
காசு கொடுங்க. நீங்க எங்க கூட்டு போறீங்க
வாங்க சொல்றேன்,
சொல்லுங்கன்னு சொல்றேன்ல.
வாங்கன்னு சொல்றேன்ல.
என்ன வாங்குறது வாங்குறது? பார்த்தா படிச்சவங்களாட்டம் இருக்கிறீங்க, இப்படி செய்யலாமா? கண்டக்டர் உங்ககிட்ட மிச்ச பணத்தை கொடுத்திருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணுங்கிறேன். என்னோட காசு இல்ல அவரோட காசுன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? கிடைச்சது லாபம்னு தூக்கிட்டு வந்துட்டீங்கல்ல. பாவம் குழந்தையோட ரொம்ப கஷ்டப்படுறீங்களேன்னு ஒரு ஹெல்ப் பண்ணா இப்படி பண்ணிட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா?
சரி சரி, மெதுவா பேசுங்க. பஸ்ஸை விட்டு இறங்குன உடனே கண்டக்டர் வந்து தவறுதலா உங்க பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டாரு. நான் என்ன பண்ணட்டும்? அது என்னது இல்லைன்னு சொல்றதுக்குள்ள பஸ் போயிடுச்சு. இறங்குன இடத்துல எவ்வளவு நேரமா குழந்தையோட காத்துட்டு இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு?
விடுங்க, அந்த மிச்ச பணத்தை கொடுங்க.
கொடுக்கலாங்க, ஆனா ஒரு சின்ன பிரச்சனை பஞ்சாயத்துல.
பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, பஸ்ல பிரச்சனை, சைக்கிள்ல பிரச்சனை, கால்ல பிரச்சனை, இப்ப பஞ்சாயத்துலயும் பிரச்சனையா? இந்த பிரச்சனையே வேணாம்னு தான் சாகலான்னு போனேன், அதுலயும் பிரச்சனையா?
சரி சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க.
இத பாருங்க, இந்த பஞ்சாயத்துல உங்ககிட்ட என்னை பத்தி ஏதாவது கேட்பாங்க,
உங்களை பத்தி ஏன்டது கேட்கணும்?
அத அப்புறமா சொல்றேன். ஏங்க, என்னை பத்தி அவங்க கிட்ட ஒரு 2 வார்த்தை நல்லதா சொல்லக்கூடாதா? எனக்கு இந்த ஒரு உதவி நீங்க செய்ய மாட்டீங்களா? என் குழந்தைக்காக செய்யக்கூடாதா?
டிமெண்டா பேசி உன்னை கவுத்துட்டாளே மாதவா, கவுத்துட்டாளே. சரி சரி, உங்களை பத்தி நல்ல விதமா ரெண்டு வார்த்தை சொல்லணும், அவ்வளவுதானே? சொல்லிட்டா போகுது. அப்படி சொல்லிட்டா போகும்போது அந்த மிச்ச பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
போகும்போது தானே, போனா பாத்துக்கலாம்.
போங்க, நான் பாத்துக்கிறேன், போங்க.
நான் சொன்னதை மறந்துடாதீங்க, உங்களை நம்பிதான் வரேன்.
நான் பாத்துக்கிறேன், போங்க. நான் பாத்துக்கிறேன். அந்த
சார், அவரை கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க கேட்க வேண்டியதெல்லாம் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
கேளுங்க சார்.
இந்த பொண்ணு முகத்தை நல்லா பாரு. இந்த பொண்ணை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
மகாலட்சுமியே நேர்ல வந்த மாதிரி இருக்கு.
மகாலட்சுமியா? இது என்ன புது பிரச்சனையா இருக்கு? யாரா அந்த புள்ள?
அந்த குழந்தை முகத்தை பாரு, அதை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
ஆஹா ஆஹா, தெய்வாம்சமா இருக்கு. அந்த பாலகிருஷ்ணனே நேர்ல வந்த மாதிரி இருக்கு.
மகாலட்சுமி ஆட்டுக்கிற இந்த பொண்ணுக்கும் பாலகிருஷ்ணன் ஆட்டுக்கிற அந்த குழந்தைக்கும் துரோகம் செய்ய நினைக்கலாமாப்பா?
நினைக்கிறதே மகா தப்பு.
இதை பாருப்பா, இந்த பொண்ணுக்கு, குழந்தைக்கு, இந்த குடும்பத்துக்குன்னு இனி தனியா இந்த கிராமத்துல ஒரு வீடு கொடுத்துட்றோம்.
சரி,
பொழப்புக்கும் ஒரு வழி பண்ணி கொடுத்துட்றோம்.
வெரி குட் வெரி குட். நல்ல மனசு உங்களுக்கு.
எப்படியோ இந்த பொண்ணு நல்லா இருந்தா சரி. இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தலைவர் பேச்சுக்கு மறுப்பேதுங்க. ஏங்க
சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? இந்த மாதிரி மனசு யாருக்கு வரும்? தங்குறதுக்கு வீடு கொடுத்துறாங்க, பொழப்புக்கு வழியும் பண்ணி கொடுத்துறாங்க. இதை தவிர வேற என்னங்க வேணும் உங்களுக்கு? சந்தோஷமா குடும்பம் நடத்த வேண்டியதானே?
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த பொண்ணு விஷயத்துல, இந்த பொண்ணு ஏற்கனவே இந்த கிராமத்துல தங்க வச்சதுனால உங்களுக்கெல்லாம் ஒரு சிறு மன வருத்தம். அதனால இந்த தடவை உங்களை எல்லாம் கலந்து பேசி உறுதியா ஒரு முடிவெடுக்கணும்னு நான் விரும்புறேன். இந்த முடிவு உங்களுக்கெல்லாம் சரிதானே?
நீங்க எடுத்த முடிவு சரிதான் தலைவரே, கரெக்ட் தான். ஏங்க
தலைவரா, எதுக்கு இந்த தம்பிய ஒரு தடவை கேட்டுக்கங்க, மறுபடியும் மறந்து பிடிக்க போகுது.
என்ன எப்படி பேசுறீங்க? ஒரு குடும்பத்தை வாழ வச்ச குலதெய்வம் அவரு, பொழப்புக்கு வரி கொடுத்த வள்ளல் பெருமான் அவரு. அவர் பேச்சுக்கு மேல பேச்சு பேச முடியுமா?
அப்ப தலைவர் பேச்சுக்கு மதிப்பு தர, அப்ப பரிபூர்ண சம்மதம் தானே?
சம்மதம் சம்மதம் சம்மதம். வேணா கற்பூரத்தை கொண்டு வாங்க, அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன். ஹேடு.
Super.
Thank you thank you Madhava, அசத்திட்டடா
உங்க பேரு?
மாதவ.